சேர்ந்து ஒருமித்த குரலோடு கோவிந்தா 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 கோவிந்தா. கெட்டி மேல வாசிக்கணும். கோவிந்தா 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 கோவிந்தா.
சகலவாத்தியம்
கெட்டி மேல சகலவாத்தியம் சகலவாத்தியம். கோவிந்தா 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 கோவிந்தா. ஒரு சேர மக்கள் எல்லோரும் அடியார்கள் கணங்கள் சூழ கோவிந்தா கோவிந்தா என்ற சப்தத்தோடு இப்பொழுது மகா சம்பிரோக்ஷண விழா நாம் எல்லாம் இவ்வளவு காலங்களாக காத்துக் கொண்டிருந்த 30 ஆண்டுகள் காலமாக காத்துக் கொண்டிருந்த திருச்சித்திரகூடமுள்ளான் கோவிந்தராஜ பெருமாளுக்கும் பத்மாவதி தாயாருக்கும் விமானத்திலே நன்னீராட்டு விழா, குடமுழுக்கு விழா, மகா பெருஞ்சாந்தி விழாவான மகா சம்பிரோக்ஷண மகா கும்பாபிஷேகம் இப்பொழுது சிறப்புற நிகழ்கின்றது. எல்லோரும் அவரவர்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் இறைவன் வரமாக தந்துள்ள கோவிந்தா என்ற சப்தத்தோடு இறைவனை பிரார்த்தித்து பேரருள் பெறுவோமாக. கோவிந்தா கோவிந்தா.